மீனராசி என்பர்களே மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வாழ்க்கையை கொடுத்து இவங்களோட வாழ்க்கையை இழந்தவங்களாக தான் இருப்பாங்க நிறைய பேருக்கு வாழ்க்கையை கொடுத்து இழந்தவங்கன்னு சொல்கிறத விட இவங்களோட குடும்பத்துக்காக வாழ்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களுக்காக அதிகமாக உயிரே கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உன்னதமான பிறப்பு இந்த மீன இருக்கிறவங்க இந்த மீனராசியில் பொறுத்த வரைக்கும் குணா அப்படின்னா அன்பை அளவில்லாமல் காட்டுவாங்க எவ்வளோ அன்பு காட்டினாலும் அதற்கு ஈடாக இவங்க எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க அவன் எப்படி தான்ப்பா இருந்தால் என்ன நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அன்பு காட்டுவாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களை எளிதில் எல்லாத்தையும் ஏமாத்திடுவாங்க எவ்வளோ தான் இவங்க அன்பு காட்டினாலும் இவங்ககிட்ட வாங்கி சாப்பிடுவாங்க திருப்பி பார்க்குறதுல இவங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க இவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவன் அப்படி தான் இருந்தாலும் என் மனசுன்னு இருக்குல்ல அவன் எப்படியோ நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் போய் மற்றவங்களை நன்மை செய்வாங்க இவங்க காதலில் இருக்கட்டும் இவங்களோட திருமணத்திலையா இருக்கட்டும் இவங்களோட குடும்பத்தில் இருக்கட்டும் அண்ணன் தம்பிங்கள்லையாக இருக்கட்டும் அக்கா தங்கச்சியில் இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையுமே இங்கே வந்து அதீத அன்பு காட்டக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த மீன ராசி ஒரு நட்பு ராசின்னு சொல்லுவாங்க இவங்களோட நண்பர்களாகவே இருந்தாலும் இவங்க நண்பர்கள் வந்து அண்ணார போய் இவங்களை தப்பாக பேசுவாங்க ஆனால் இவங்க அந்த நட்புக்காக உயிரை கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ உன்னதமாக இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு ராசி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க தொட்டது தொடங்கும் சார் அப்படி ஒன்றும் இல்லையா சார் நிறைய விஷயங்கள்லாம் லாஸ்ட் தானே சார் ஆயிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணங்களாக இருக்க போகிறது ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுலேயும் சின்ன சின்ன டிஸ்டன்ஸ் உங்களுக்கு இருக்குது ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் மூலியமாக பார்க்க போகிறோம் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூபில் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் பண்ணும் கிளிக் பண்ணிக்கோங்க நிறைய பேருக்கு சில சந்தேகங்களும் இருக்குது சார் இது நீங்கள் இது பொது பண்ணனா சொல்கிறீங்க இந்த ராசியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கோடி பேர் இருப்பான் நாங்கள் தனிப்படியான ராசி பார்க்கணும் தனிப்படையாக வந்து ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கீழே வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் பண்ணிக்கலாம் நிறைய பிரபலமான ஜோதிடர்கள் கூட இப்போ கன்சல்ட்டிங்க்கு இந்த விஷயத்தை இப்படி ஹேண்டில் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோன் மூலமாக பேசி பிரபல ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும் அதே மாதிரி பிரபலமான பொலிட்டீஷியன்ஸும் வந்து ஜோதிடம் பார்த்துருக்காங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம் ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கோம் யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருக்கோம் சரி சார் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் மட்டும் தான் கடவுள்கிட்ட போய் நிற்பாங்க கடவுளோட ஞாபகமே வரும் அதே மாதிரி இவங்க என்ன தான் மற்றவங்க நல்லது செஞ்சாலும் ஒரு சின்ன உறுத்தல் எங்களோட மைண்டில் எப்பயுமே இருக்கும் அவன் நல்லவனா கெட்டவனானே தெரியலையே நாம் செய்கிறோமே சரி செய்வோம் இவங்க மறுபடியும் திருப்பி செய்வானா செய்ய மாட்டானான்னு தெரியலையே ஆனால் இவனுக்கு செய்கிறமே பரவாயில்ல செய்வோம் அப்படின்னு ஒரு சின்ன இருந்துகிட்டே தான் இருக்கும் இருந்தாலும் அவங்க வந்து நன்மை செய்கிறத விட மாட்டாங்க யாராவது ரோட்டில் சாப்பாடு இல்லாமல் போனால் சாப்பாடு வாங்கி கொடுத்தா பரவாயில்லையே கையில் காசே இல்லை அப்படின்னாலும் சாப்பாடு வாங்கி கொடுத்தா பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு நினைவாவது உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து போகும் அந்த மாதிரி ஒரு பாசுமிக ராசியாக இந்த ராசி வந்து வளம் வந்துட்டுருக்கும் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கல்வியில் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து படிச்சுருந்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இப்போ வந்து நீங்கள் லைஃப் வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா கல்வியில் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் பெரிய உங்களுக்கு லைஃப்லாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது தொழில் ரீதியான விஷயங்களில் அதிகமாக நீங்கள் வந்து இன்வால்வ் ஆக மாட்டீங்க ஏதோ ஒன்று மற்றவங்கள்ட்ட வேலை பார்க்குறதுக்கு நாமளே அப்படியே ஏதோ ஒன்று பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க ஒரு சிலர் ஏதோ ஒன்று நான் பட்டு நம்ம லைஃப் ஓட்டினா சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலைக்கு போயிட்டு குறிப்பிட்ட சம்பளத்தில் மட்டும் வாழ்ந்துட்டே இருப்பாங்க இதில் குறிப்பிட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ் பேருக்கு மட்டும் சுக்ரனுடைய ஆதிக்கம் ஓரளவுக்கு இருக்கும்போது அதே மாதிரி தசாபுத்தியினுடைய லமும் தசாபுத்தியும் உங்களுக்கு ஒட்டுக்காக வேலை செய்யும்போது குறிப்பிட்ட இடத்துல ஒரு ஹைப்பான இடத்துல இருப்பாங்க ஆர்டரிங் போஸ்ட் நீங்கள் மேலே இருக்கிற ஒரு பதவியில் இருப்பீங்க உங்களுக்கு கீழே ஒரு பத்து இருபது பேராவது மினிமம் இருக்கிற மாதிரி ஒரு ஆர்டரிங் போஸ்ட்டில் நீங்கள் வந்திருப்பீங்க அது மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும் அந்த இடங்களில் இருக்கிறவங்களுக்கு இப்போது ப்ரமோஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அடுத்த ஸ்டேஜுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது சரி இல்லை சார் ஓரளவுக்கு நார்மல் வேலையாக தான் இருக்கும் இப்போ ஒரு தொழில் தான் பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்குமே அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டேஜ்னால் என்ன இப்போ நீங்கள் ஓரளவுக்கு ஒரு டீமில் ஒரு பர்சனாக இருக்கீங்க டீம் லீடு அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க இருக்கீங்க இன்னொரு பிரான்ச் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க கடன் இருக்குது அந்த கடனை அடைக்கிறீங்க அந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றங்கள் வருவதற்கான ஒரு நேரமும் இருக்குது அது மட்டும் இல்லாமல் சார் நிறைய பேர் சொல்கிறாங்க இப்போ வந்து இந்த ராசிக்கு தான் வந்து ரொம்ப கடினமான ஒரு நேரம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார் எப்படி சார் நாங்கள் இதெல்லாம் நம்புறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க உங்களுக்கு கடினமான நேரம் அப்படிங்கிறது தசாபத்தியை பொறுத்து உங்களுக்கு மாறும் ஓவராலாக உங்களுக்கு கடினமான நேரம் தான் உங்களுக்கு ஒருவேளை அடிச்சிருந்தால் லக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டே வேறு லெவலில் ஒரு அதிர்ஷ்டமான அடிச்சிருக்கோம் இப்போ வந்து ஒரு ஸ்டெப்பு தான் மேலே விளையாடுறீங்க அந்த ஸ்டெப்லேயுமே சின்ன சின்ன ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது என்ன சார் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே உங்களுக்கு கந்திருஷ்டி அதிகம் சார் இந்த கந்திருஷ்டி அதிகம் அப்படிங்கிறவங்க ஏற்கனவே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து புறாமல் போட்டு உங்களோட அந்திருஷ்டி அதிகமாக இருக்கலாம் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பொறுத்து உங்களுக்கு அந்திருஷ்டி அதிகமாக இருக்கலாம் என்ன பண்ணுறோன்னே தெரில சார் கடன் அதிகமாக வாங்கிட்டேன் லைஃப்பை எப்படி ஓட்ட போகிறனே தெரில அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயத்தில் நிறைய வளர்ச்சிகள் இருக்குது நில சம்மந்தப்பட்டமான விஷயத்தில் நிறைய வளர்ச்சிகள் இருக்குது தொழில் சம்மந்தப்பட்ட தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாக போட்டிருக்கிற தொழிலில் அதிகமான வளர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இனிமேல் வந்து பேக் அடிக்கிற வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான் சார் இருந்தாலும் நீங்கள் வந்து ஜீரோவுக்கு போக மாட்டீங்க ஒரு செவன்ட்டிக்கு போகிறீங்கன்னா மறுபடியும் ஃபிஃப்டிக்கு வந்துட்டு போவீங்க ஒரு இன்கம் உங்களுக்கு மாதம் ரூபா வருது அப்படின்னா ஐம்பதாயிரத்துக்கு வந்துட்டு போவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன இறக்கம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற ஒரு லைஃப் தான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு நீங்கள் வந்து வாழ நேரிடும் அதுவே நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜி போகிறவங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா எழுபதாயிரம் வாங்கிட்டு இருந்தோம் தொண்ணூறாயிரத்து தொட்டுட்டு வருவான் தொட்டுட்டு மறுபடியும் கீழே இறங்கிட்டு தான் மேலே ஏறுவீங்க அது பெரிய இறக்கம்லாம் இருக்காது ஆனால் அது உங்களுக்கு பெரிய வழியாகவும் இருக்காது உங்களுக்கு அது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக கருதப்படும் அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்பவே தேவை தூக்கமின்மையினால் அவதிப்படுறவங்களாக இருந்தீங்கன்னா தூக்கமின்மை வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க அதுக்கு தகுந்தார் போல உங்களை லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க அதே மாதிரி உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்தணும் ஜோதிடத்தை எடுத்து நம்பிவிட்டு அதில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க அதனால் நம்ம டாக்டர்லாம் பார்க்க தேவையில்ல பண்ணலாம் இருக்கக்கூடாது உடல் ரீதியாக எந்த ஒரு வேறுபாடுதான் தெரிஞ்சாலும் உடனடியாக டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதுவும் சரி பண்ணிக்கணும் அதே மாதிரி நீங்கள் ஏதாவது லாங் டிரைவ் போகிறீங்க வாகனங்களில் இது பண்ணுறீங்க வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலமையில் உடல் ரீதியான ஒரு விஷயங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனம் தேவை தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு நீங்கள் போகக்கூடாது மற்றவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் மற்றவனுக்கு சாதகமாக போய் பேசுகிறேன் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து இன்வால்வே ஆகக்கூடாது அதே மாதிரி உங்களோட பிரச்சனையிலேயே வந்து நீங்கள் தேவையில்லாமல் ஒருத்தர்கிட்ட போய் சண்டைக்கு நிற்கக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ நீங்கள் ஜெவிக்கிற டைம் கிடையாது வின் பண்ணுற டைம் கிடையாது தப்பிக்கிற டைம் எதுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்கணுமே தவிர பெரிய இது மாதிரி நம்ம போய் இப்போ போய் பண்ணோம்னா பெரிய இதுப்பா இதுப்பா இதுப்பான்னு கெத்துக்காட்டுற டைம் கிடையாது ஸோ கொஞ்சம் அடக்கி வசிக்கிற டைம்னு வச்சுக்கோங்களேன் ஸோ அதே மாதிரி வேறு யாராவது ஒருத்தரோட ப்ராப்ளத்துக்கு உங்களை மாட்டி விடக்கூடிய ஒரு நேரமாகவும் அந்த நேரம் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வேறு எவ்வளோ ஒரு நாலு பேர் போயிட்டுருப்பீங்க உங்கள் ஃப்ரெண்ட் ஆர்டியே சண்டைக்கு போவான் சண்டைக்கு போன நேரம்னு பார்த்து இவனு தான் இருந்தான் அந்த அடித்தெறியில் இவனு தான் இருந்தான் அப்படின்னு உங்கள் மேலே கேஸ் பாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது சொத்து பிரச்சனை இருந்திருக்கும் சொத்து பிரச்சனையில அனந்தமிகெல்லாம் இருந்திருப்பீங்க அதில் உங்களோட பேர் அந்த பட்டாவில் இருந்திருக்கும் அதுக்காக நீங்கள் கேஸ் கலையிற மாதிரி இருக்கும் ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேறுபாடுகள் மூலமாக தேவையில்லாத நீங்கள் எய்ம் பண்ணாத ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு தேவையில்லாமல் இது பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ அதெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் மன அமைதியோடு செயல்பட வேண்டும் யோகா பண்ணுங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள் தேவையில்லாத இடத்துல கோவப்படாதீங்க குடும்பத்துக்குள்ளேயே சண்டை செஞ்சவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த இடத்துலையுமே கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள் மனைவிகள் கணவனுக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்கள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணிக்கோங்க இது எல்லாமே உங்களோட வாயை பொறுத்து தான் இருக்குது எல்லா இடத்துலையும் நீங்கள் அமைதியாக போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை காத்துட்ருக்குது அதாவது கிரகம் வந்து உங்களை எதிர்த்து போரிடுது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அடங்கி போகணும் அந்த இடத்துல நீங்கள் அடங்கி போயிட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளம் வராது ஸோ இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம் இந்த இந்த மாதிரி டைமில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் வளம்புரி விநாயகர்னு சொல்லுவாங்க வளம்புரி அப்படின்னா வலது பக்கம் அதோட தும்பிக்கை வந்து இருக்கும் சில கோயில்களில் இடது பக்கம் இருக்கும் சில கோயில்களில் வலது பக்கம் இருக்கும் அந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய விநாயகனுடைய புகைப்படம் மொபைலில் கூட நீங்கள் டெவலப் பண்ணி வச்சு வணங்குங்க ஓம் வளம்புரி விநாயகரை போற்றி ஓம் வளம்புரி விநாயகரை போற்றி ஓம் வளம்புரி விநாயகரை போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது அந்த விநாயகருடைய புகைப்படத்தை பார்த்து வேண்டிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை அடுத்தது தெளிவாக சொல்லுங்கள் குழப்பமாக சொல்லக்கூடாது இது வேணுமோ அது வேணுமான்னு தெரிலன்னு சொல்லக்கூடாது இது வேணும் அப்படிங்கிறது தெளிவாக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இறைவன்ட்டு வானாங்க இதுதான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம் ஓம் வளம்புரி விநாயகரை போற்றி ஓம் வளம்புரி விநாயகரை போற்றி ஓம் வளம்புரி விநாயகரை போற்றி என் பிரச்சனைகளை தீத்துவை கடன் பிரச்சனையை தீத்துவே உடல் ஆரோக்கியத்துக்கு நீண்ட ஆயிலு கொடு என் வம்சத்தை வளர்த்தி கொடு எந்த பிரச்சனையும் வராமல் என் அம்சத்தை வளர்த்தி கொடு ஸோ இந்த மாதிரி தான் வணங்கணும் இப்படி தான் நடக்கும் நல்லதே நடக்கும் ஸோ அதே மாதிரி ஒரு பத்து பேத்துக்காவது அன்னதானம் சாப்பாடு கொடுங்க அந்த சாப்பாடு போகிறதுனால மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் சார் அவ்வளோலாம் அமௌண்ட் இல்லை சார் அப்படிங்கிறவங்க ஒரு தயிர் சாதமோ தக்காளி சாதமோ லெமன் சாதமோ வீட்லேயே செஞ்சு கூட ஒரு குக்கர் சாப்பாடு ஆகும்மா செஞ்சு அது ஒரு டிப்பினியில் போட்டு அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து பேர்த்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க கொடுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மை நடக்கும் அந்த நன்மையினால அவ்வளோ சிறப்புகள் இருக்குதுங்க இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல இப்போ தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க லைஃப்பில் வளருவதற்கு இறைபக்தி கண்டிப்பாக தேவை இல்லை சார் இறைவனை வணங்காதவங்கன்னு வணங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான தசா புத்தியும் கிரக புத்தியும் அவங்களுக்கு தகுந்தார் போல் சாதகமாக அமைச்சிருக்கு யாருக்கு வந்து கிரகம் வந்து சாதகமாக அமையலையோ அவன் தான் இறைவனை வணங்குவான் இப்போ உங்களுக்கு நல்லா போய்ட்டுருந்தது இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது இப்போ நீங்கள் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அப்போ நீங்கள் வணங்கி தானே ஆகணும் ஸோ நல்ல கிரகத்தோட வலுவோடு இருக்கிறவங்க கூட குறிப்பிட்ட இடத்துல கண்டிப்பாக கடவுளை வணங்கியிருப்பாங்க உங்களுக்கு தெரியல அவ்வளோதான் ஸோ அப்படி வணங்காதவங்கள கூட கடவுள் வணங்க வைக்கும் அதுதான் வந்து ஆன்மீகம் ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் மைண்டில் ஏற்றிட்டு தினம் அந்த வளம்புரி விநாயகர் வணங்க முடிஞ்ச ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுங்க கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும் அதே மாதிரி நம்ம சேல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணுவோம் பெல் பெல்பட்டன் பார்க்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் பார்க்குறாங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க கான்டாக்ட் நம்பர் டீடெயில்ஸ் கொடுத்து ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம் எல்லோரும் நன்றி நண்பர்களே